அபிராமசேகர யூடியூப் சேனல் எங்களுக்கு அபிராமிசேகரின் நண்பாட வணக்கங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் விஸ்வாமசு வருஷம் எப்படி இருக்கும் இதுதான் நம்ம பார்க்கணும் புனர்பூஷம்னா நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்க மிதன ராசியில் பிறந்தவங்க புனர்பூஷம் நான்காம் மாதத்தில் பிறந்த நீங்கள் கடகராசியில் பிறந்த இங்கே நீங்கள் மிதனத்தில் பிறந்தாலும் கடகத்தில் பிறந்தாலும் நீங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும் ஸோ ஒருவேளை மிதன ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க கடகராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன் வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள் இங்கே புனர்பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது தான் மெயினாக பார்க்கணும் அப்படி பார்க்குற போது இந்த விஸ்வாவிஸ் வருஷத்தில் முக்கியமான விஷயம் மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி குறிப்பாக மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிசம்பராசிலேருந்து மிதின ராசிக்கு வர்றார் வைகாசி நான்காம் தேதி குறிப்பாக மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி கேது பகவான் சிம்ம ராகு பகவான் கும்பராசிக்கும் ஆகிறாங்க ஏற்கனவே சனி பயிற்சியாக இருக்கார் ஆக சனி குரு ராகு கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் மற்ற கிரகங்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வ தமிழ் விஸ்வாபசு வருஷம் எப்படி இருக்கும் பொதுவாக இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான உண்மையை தெரிஞ்சுக்கங்க எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள் எல்லா கிரகங்களும் பாவகிரகங்கள் உங்களுக்கு ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் வேறொரு சந்தர்ப்பத்தில் தீய பலன்களை செய்யும் இப்படி தான் எல்லா கிரகங்களும் அந்த அடிப்படையில் பார்க்கிறம்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது ஏன்னா நீங்கள் புனர்பூசம்னாலே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த குரு பகவான் தான் பயிற்சி ஆக சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் இதுவரைக்கும் நீங்கள் எந்த பலனை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அந்த பலன் உங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் உண்டு அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளவுக்கு லைஃப்பில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க கடந்த காலங்களில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் இந்த வருஷம் அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்குது அதுலேயும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான எய்ம் என்ன உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுக்கிறாள் பிளானிங்கை இப்போ பண்ணுறீங்க நீங்கள் ராசிபரன் பார்க்குறதே நல்லது கெட்ட தெரிஞ்சுக்கணுங்களா இப்போ இந்த காலங்களில் எவ்வளோவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி பண்ணுறீங்களா எஃபர்ட் எடுத்துக்கிறீங்களா அவ்வளோவுக்கு நீங்கள் ச கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறிங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேவையற்ற மனக்குழப்பங்கள் இந்த வருஷம் வேண்டாம் தைரியமாகவும் தன்னம்பிக்காகவும் செயல்படுங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணணுமோ அது உங்களுக்கு நடக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பயணம் இருக்குது அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணும் இடம் மாறணும் போர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு இந்த தமிழ் வருஷத்தில் இருக்குது இந்த வருஷத்தில் முக்கியமான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ரெம்பராக இடம் வாங்கணும் அல்லது நிலம் வாங்கணும் வீடு வாங்கணும் வண்டி வாங்கணும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் இந்த எண்ணம் உள்ளவங்களுக்கு எல்லோருக்கும் இது வரைக்கும் தாமதமான விஷயங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது ஸோ இதுகெல்லாம் வாங்குவதற்கு எனக்கு பொருளாதார வசதி இருக்கா பண வசதி இருக்கானா கண்டிப்பாக நீங்கள் லோன் போட்டு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அந்த லோன் கிடைக்கிறதுல நிறைய தடைகள் என்பது இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது ஆக இந்த வருஷத்தில் யாரெல்லாம் விவசாயத்தில் நீங்கள் இருக்கீங்களோ மகசூல் லாபம் வருமானங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு அது மட்டுமல்ல இந்த வருஷத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது இந்த வருஷத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு முதலே நான் சொன்ன இதயம் உங்களுக்கு கிடைக்கும் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கல டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது நீங்களும் அதில் அடிக்கடி கலந்துக்குவீங்க மற்ற சுப நிகழ்ச்சிகள்லேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு அது மட்டுமல்ல இந்த காலங்கண்ட ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை உண்டு குழந்தைக்காக நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம் இதுவரைக்கும் பெருசாக அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவனுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி இறை அருளால் உங்களுக்கு குழந்த வாய்க்க முடியும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது தீர்க்க முடியாத வியாதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நோயுடைய தன்மை குறையும் அது முழுமதிமாக ஆகும் அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் எனக்கு பெருசாக கடன் இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கடன் படிப்படியாக குறையும் அல்லது முழுமையாக குறைவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷம் இருக்கு இது எல்லாம் உங்களுக்கு பெரிய வந்து இருப்பதற்கான வாய்ப்பு எதிர்பாராத டூர் எதிர்பாராத டிராவல் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் அடிக்கடி தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு மெயினா பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க நீங்க புனர்வோஷ் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க ஏன்னா யாரெல்லாம் நீங்க சர்வீஸ்ல இருக்கீங்களோ இங்கே சர்வீஸ்லாம் நீங்கள் மாத சம்பளம் வாங்கக்கூடியவங்களாக இருப்பீங்க குறிப்பாக நீங்கள் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ்லேயோ பிரைவேட் செக்டர்லேயோ அல்லது ஏதாவது ஒரு எமர்ஜன்சிலேயோ ரெட்ரீட் கன்சன்லையோ நீங்கள் இருந்தால் உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் காரணம் என்னென்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அல்லது விஆர்எஸில் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் அல்லது உங்கள் வேலையில் நீங்கள் லாங் லீவு போடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது பாருங்கள் ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகம் கடன் நோய் இதெல்லாத்தையும் குறைக்கக்கூடிய கிரகம் வேலையில் கை வைப்பார் அப்போ யாரெல்லாம் நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்பு உடல் உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கீங்களோ இந்த வருஷத்தில் ரொம்ப கவனமா இருங்க அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க அடுத்த நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய காலதாமதம் ஆகுதுக்கான வாய்ப்பு தான் கிரக இந்தியாக இருக்குது நல்ல சேலரி நல்ல கம்பெனி நல்ல ஒரு வருமானங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அடுத்த கம்பெனிக்கு மாறணும்னு நினைக்காதீங்க கம்பெனி சுவிட்ச் ஓவராகிறதுக்கு வேணால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்க இல்லையா பட் உங்களுக்கு நீங்கள் எது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஜாப்பில் கண்டிப்பாக இல்லை பெருசாக எனக்கு ப்ரொமோஷன் பண்ணல இன்க்ரிமெண்ட் பண்ணல இன்சென்டிவ் இல்லை போனஸ் பண்ண அரியர்ஸ் வரலை எதை பற்றியும் கவலைப்படாதீங்க வேலை இருக்கா இதை மட்டும் இந்த வருஷம் நீங்கள் பொறுமையாக பாருங்கள் இந்த வருஷத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை நல்லது நடக்கலை எப்போ சுபகாரியம் நடக்கும் தெரியல சுப நிகழ்ச்சிகள் கல்யாணம் ஆகமான் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு திருமணம் உண்டு அதிலே உங்களுக்கு லவ் அஃபேர் காதல் விஷயங்கள் ரொம்ப தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய எஜுகேஷன் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் பட் ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நான் முதலே சொன்ன மாதிரி யாரெல்லாம் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும் ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா உண்டு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாவே இருக்குது இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஓரளவுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணேன் பிஹெச்டி பண்ணேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் நான் பிஆருக்கு கிரெடிட் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரும்பாலும் பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க அதுலேயும் துர்க்கையும் காளியும் நல்ல தரிசனம் பண்ணுங்கள் வாய்ப்பு சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க சிவ வழிபாடு இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் நன்றி வணக்கம்